இதுக்காக சபையை விட்டு விலக்கக்கூடாது இல்லையா? அதனால் அப்புறம் chuddidhar போடக்கூடாதுன்னா அப்புறம் அவன் பிள்ளைங்களும் அவன் தான் chuddidhar போட ஆரம்பித்தாங்க அப்படின்னு விசுவாசி சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அதே சபை ஆடம்பரமே இருக்கக்கூடாதுன்னா அப்புறம் பார்த்தா நீ கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, கோடிக்கணக்கில் சொத்து வரப்போ ஆடம்பரமான கார்கள்லாம் சொகுசு காரெல்லாம் பயன்படுத்தாமல் இருப்பாங்களா பிள்ளைங்க? ஆரம்பித்தது என்ன? ஆடம்பரம் இருக்கக்கூடாது, வாட்சி கட்டக்கூடாது, அவ்வளோதான். அவன் தொலைச்சி போடுவான். நான் பார்த்தேன்னா அவன் எதிர்க்க நல்லா ட்ரெஸ் பண்ணி போனாலே எல்லாத்தையும் கைட்டி பாக்கெட்டில் போட்டு போவான். சபைக்கு போனோன்னா ஆம்பளைங்கெல்லாம் பிரேஸ்லெட் பாக்கெட்டில் போட்டுக்குவான், இப்போ ஏதாவது பேசி போடுவான் வந்தாலும். அப்புறம் இது மாதிரியெல்லாம் நிறைய அலப்பறைகள்லாம் நடந்தது. அப்புறம் பார்த்தா இன்றைக்கி டிவி சாத்தான், கேமரா எடுத்தால், அதாவது கல்யாணத்தில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, தேவ பிரசனம் போயிடும். எது கல்யாணத்தில் இல்லை சாட்சி வேணும் இல்லை, எவன் முன்னாடி எவன் புருஷனை கல்யாணம் பண்ணி வச்சு அது ஒரு காரியம் நடந்துச்சு.